வணக்கம், ஜெயஹிந்த். அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவுடைய இந்த புது நட்புறவு அப்படின்றது அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஐரோப்பா மற்றும் உலக நாடுகள், china ஒரு பக்கம், ஐரோப்பா ஒரு பக்கம், லிட்ரலாக இதை ஷாக்கில் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நமக்கு சொல்லணும். இப்போ இந்த ukraine அமெரிக்கா இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையில் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய rare earth minerals அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அரிதான கனிம வளங்கள்ல ஐம்பது பர்சன்ட் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அதோட பேச்சுவார்த்தைக்கு ஃபர்ஸ்ட் zelensky முரண்டு பிடிச்சி, அதுக்கப்புறம் இவர் ஜெலன்ஸ்கியை பிடிச்சி வாங்குவாங்கன்னு வாங்கி ஆட்சி மாற்றத்தை நோக்கி அந்த அளவுக்கு ஒரு பயத்தை கொடுத்து ஸ்டார் லிங்க் எல்லாம் கட் பண்ணிடுவோம்னு சொல்லி அதன் பிறகு zelensky வழிக்கு வந்தது. அந்த ஒப்பந்தம் இன்னும் ஃபுல்லாக சைன் ஆகலை. இதே நேரத்தில் அமெரிக்கா ரஷ்யாவுக்கு ஆதரவாக ஐநாவோட பொது கவுன்சிலில் முதல் முறையாக வாக்களிச்சதை நம்ம பார்த்தோம். இந்த ukraine பிரச்சனையில் உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுக்கு ஆதரவாக. இன்னைக்கு இன்னும் ஒரு ஸ்டெப் அதிகம் போய் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவுடைய பிரசிடென்ட் putin அவர்கள் அமெரிக்காவுக்கு ஒரு ஆஃபர் தரார். அது வந்து மறுக்க முடியாத ஒரு ஆஃபர். அது என்ன ஆஃபர்ன்றதை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து உக்ரைனை விட அதிகமாக rare earth minerals எங்ககிட்ட இருக்கு, இந்த கனிம வளங்கள் எங்ககிட்ட இருக்கு, உலகத்தோடைய அஞ்சுல ஒரு பங்கு இந்த மாதிரியான கனிம வளங்கள் எங்ககிட்ட இருக்கு. நாம் இதை ஜாயிண்டா எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் இந்த donbass region சொல்லக்கூடிய எல்லை பகுதிகளில். ஸோ இந்த கேமை நல்லா பார்த்துக்குங்க. ரஷ்யா என்ன சொல்லுதுன்னா, putin என்ன சொல்றதுன்னா, உக்ரைனோட எங்ககிட்ட அதிகமாக இருக்கு, நானும் நீங்களும், அதாவது அமெரிக்காவும் ரஷ்யாவும் சேர்ந்து கூட்டா இதை பண்ணலாம், இந்த மினரல்ஸ்லாம் எடுத்து நம்ம உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் putin அதில் வச்சிருக்கக்கூடிய ஒரு மாஸ்டர் செக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, donbass region அப்படிங்கிறாரு. donbass region டெக்னிக்கலாக இந்த போர் துவங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் உக்ரைனோட கண்ட்ரோலில் இருக்கு. உக்ரைனோட அந்த கனிம வளங்கள் எல்லாமே அவங்களோட கிழக்கு பகுதி, அதாவது ரஷ்யா எல்லையில தான் இருக்குன்றது தெரியும். இப்போ டான்பாஸ் ரீஜன்ல இருக்கக்கூடிய கனிம வளங்கள்ல நம்ம சேர்ந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்ற போது donbass region ukraine இல்லை, உக்ரைனோடது இல்லை அப்படின்றது ஆயிடுச்சு. அப்போ ukraine கட்டாயப்படுத்தி இன்னைக்கு அமெரிக்கா வாங்கக்கூடிய அந்த கனிம வளங்கள்ல இந்த donbass region இருக்கக்கூடிய சுரங்கங்கள் இருக்காது. டான்பாஸ் ரீஜனே நீங்க அந்த காலத்து கட்டங்களை பார்த்தீங்கன்னா உலகப்போர் இரண்டுக்கு மிகப்பெரிய ஒரு ஆயுத ஃபேக்டரியா ரஷ்யாவுக்கு இந்த இடம் தான், சோ அன்னைக்கு இருந்த சோவியத்துக்கு தான் இருந்துச்சு. அந்த ஃபுல்லாகவே ஒர்க்கர்ஸு, மைன்ஸு அந்த மாதிரி தான் ஒரு இண்டா ஹைலி இண்டஸ்ட்ரியலைஸ்ட் ஏரியா. இன்றைக்கும் அந்த இண்டஸ்ட்ரீஸ்லாம் மூடுனாலும் அதை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. ஸோ கேம் எப்படி போயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உக்ரைன்கிட்ட கொடுக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் உங்களுடைய ஃபிஃப்டி பர்சன்ட்ன்ற போது ukraine நாளைக்கு ஒத்துக்குச்சுன்னு வச்சுக்குவோம். ukraine எதை கனெக்ட் பண்ணி சொல்கிறாங்க, அந்த donbass region இருக்கிறத வச்சு சொல்கிறாங்க. ரஷ்யா என்ன சொல்லுது, நாங்கள் உங்களுக்கு தரோம், நானும் நீங்களும் சேர்ந்து கூட்டாக இந்த மைனிங் ஆரம்பிப்போம், donbass ரீஜனில் நம்ம ஆப்ரேட் பண்ணுவோம் அப்படின்றாங்க. ஸோ donbass ரீஜனில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள் ரஷ்யாது அப்படின்றது அதிகாரப்பூர்வமாக ஆயிடுச்சு. அது putin வந்து ஆஃபர் கொடுத்துட்டாரு.
இப்போ ukraine ல இருக்கக்கூடிய மிச்சமீதி பகுதி, அதில் இருக்கக்கூடிய ஐம்பதோட ஐம்பது பர்சன்ட் கனிம வளத்தை அமெரிக்கா தூக்கிட்டு போயிடும். ஸோ ukraine ஓட நிலைமை என்ன ஆகும்? ஒரு காமெடி ஆக்டரை என்ன ஏதுன்னு யோசிக்காம இந்த போர் முழக்கம் விட்டு கடைசியில் இதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் புலிகேசி புலிகேசி நிலைமையில தான் இன்னைக்கு வந்து ukraine ஐ கொண்டு போய் விட்டுருக்காரு zelensky. ஏன்னா இங்கே நெகோசியேஷன்ல சேவே கிடையாது. ரெண்டாவது, putin இன்னொரு முக்கியமான ஆஃபர் வந்து அமெரிக்கா கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபது மில்லியன் டன் ALUMINIUM-த்தை நாங்கள் உங்களுக்கு தரோம், நாங்கள் ஏற்றுமதி செய்கிறோம். அமெரிக்கா தான் உலகத்திலேயே அதிகமான ALUMINIUM இம்போர்ட்டர். இப்போ அவங்க china வை நம்பி உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இந்தியாவில கூட நிறைய ALUMINIUM எக்ஸ்போர்ட் ஆகுது. ஆனால் மேஜர் சப்ளையர் யாருன்னு பார்த்தீங்கன்னா china ன்னு தான் நம்ம சொல்லணும். ஆப்பிரிக்க நாடுகள்லேருந்து இருந்து பல நாடுகள்லேருந்து அவங்க தான் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க அமெரிக்காவுக்கு. அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய டிபெண்டன்சி ALUMINIUM-ல இருக்கு. இப்போ இருபது மில்லியன் டன் இவங்க கொடுத்துட்டாங்க, அதுவும் ஒரு ஸ்டேபிளான ப்ரைஸ்ல russia கொடுத்துட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ALUMINIUM விலை அப்படின்றது ஒரு சரிவை சந்திக்கும், ஸ்டேபிள் ஆகும். இன்னைக்கு ரொம்ப ஹையா இருக்கு, ஏன்னா சப்ளை கம்மியா இருக்கு, டிமாண்ட் அதிகமாக இருக்குன்றதுனால. அந்த இடத்துல அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ், அவங்க உற்பத்தி துறையை திரும்ப துவக்கிறதுக்கும் அவங்களுடைய விலையேற்றம், உள்ளூர் விலையேற்றம்னு சொல்லக்கூடிய இன்ஃப்ளேஷனை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த கனிம உலோகங்களுடைய இது என்ன அளவுக்கு அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த இடத்துல ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதாவது இது எதை நோக்கி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா சோவியத் இந்த ரெண்டு பிளாக், ஈஸ்டர்ன் வெஸ்டர்ன் பிளாக்னு சொல்லி அந்த பனிப்போருக்கு போன காலத்துல எல்லாமே சோவியத்தால அமெரிக்காவை பெரிய அளவுக்கு எக்கனாமிக்கலா எதுவும் பண்ண முடியல. ஏன்னா அமெரிக்காவுடைய பொருளாதாரம் சோவியத்தை நம்பி கிடையாது, சோவியத் நாடுகளை நம்பி கிடையாது. ஆனால் எல்லா நாடுகளுடைய பொருளாதாரமுமே அமெரிக்கா நம்பி இருக்கு. ஸோ இந்த டீகப்புள்டான ஒரு சப்ளை செயின் இருந்துச்சு. இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா யுரேனியம் போன்ற சில rare minerals அந்த மாதிரியான உலோகங்கள் இதில் தான் russia ட்ட வந்து அமெரிக்கா வாங்கிட்டு இருந்தாங்களே தவிர அவங்களுக்கு வேற சில வர்த்தக உறவுகள்லாம் பெரிய லெவலில் russia கூட கிடையாது. இப்போ இந்த ரெண்டு நாடுகளும் சப்ளை செயினை ஒன்றா இணைக்கும் பொழுது இந்த இரண்டு நாடுகளும் நாளைக்கு அவங்க நாளைக்கு ஆட்சிகள் மாறி காட்சிகள்லாம் மாறினாலும் இவங்க ஒரு யுத்தம் செய்யறதுக்கான வாய்ப்பை அதை கம்மி பண்ணிடும். ஏன்னா நான் உங்களை நம்பி இருக்கிறேன், நீங்க என்ன நம்பி இருக்கிறீங்க. ALUMINIUM அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான உலோகம். இரும்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ALUMINIUM ஒரு முக்கியமான உலோகம். அந்த இடத்துல இதை ஸ்டெபிலைஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்க பிரசிடென்ட் என்ன சொல்றாருன்னா, major economic development transactions with Russia அப்படின்றார். ஸோ இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தார், நாங்கள் பேச்சுவார்த்தைகள் பண்ணிட்டு இருக்கோம், எக்கனாமிக் டிரான்சாக்ஷன்ஸ்லாம் நாங்கள் கொண்டு வரோம். நல்லா கேளுங்க, அவர் யூஸ் பண்ற வார்த்தை எக்கனாமிக் டிரான்சாக்ஷன். அந்த எக்கனாமிக் டிரான்சாக்ஷனில் putin உடைய ஆஃபர் வந்து இப்போ தெளிவாக வந்துருச்சு. இதை அவர் எங்கே சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய மினிஸ்டர்ஸ் எக்கனாமிக் அட்வைசர்ஸோட ஒரு கருத்தரங்களை இது பண்ணும்போது இந்த ஆஃபரை வந்து அவர் கொடுக்குறாரு. இப்போ அவருடைய வார்த்தைகள் என்ன அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்துருவோம். We by the way would be ready to offer joint projects with our American partners. And when I say partners, I mean not only administrative and governmental structures, but also companies if they showed interest in joint work. So putin ஓட அடுத்த லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜி தெளிவாக இருக்கு. அதாவது என்னன்னா, நாங்கள் வந்து ஜாயிண்ட் ப்ராஜெக்ட்ஸை அமெரிக்காவுடைய பார்ட்னர்ஸோட ஆரம்பிக்க போகிறோம். நாங்கள் பார்ட்னர்கள் அப்படின்னு சொல்லும்போது அது அமெரிக்காவுடைய அரசாங்கமோ இல்லை அவங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மட்டும் கிடையாது, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்களையும் சேர்த்து தான் சொல்கிறோம் அப்படின்ட்டு. அதாவது அமெரிக்க தனியார் நிறுவனங்கள் ரஷ்யாவோட ஏதாவது ஒரு இடத்துல பார்ட்னர்ஷிப்ன்றது ஒரு கொலைக்கு நிகரான ஒரு குற்றமாக அங்கே பார்க்கப்பட்டுச்சு. இன்னைக்கு ஒரே நாளில் மாறி putin என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய பிரைவேட் கம்பெனிஸையும் உள்ள இழுக்கிறார், நீங்கள் வாங்க இங்கே வேலை செய்யலாம் அப்படின்ட்டு. இப்போ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அமெரிக்காவுடைய பிரைவேட் நிறுவனங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸு இங்கே போச்சு அப்படின்ற போது ஐரோப்பாவுடைய நிலை என்ன ஆகும் அப்படின்றத யோசிங்க. ஏற்கனவே அவங்க பொருளாதாரம் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது. வளமான நாடுகள் அவங்களுடைய பேஸ் ரொம்ப அதிகம், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் பொருளாதாரம் வந்து ஸ்டாக்னன்ட் ஆகி நிற்குது. ஸோ இன்னைக்கும் இப்போ அணு உலைகளை நோக்கி பிரான்ஸு, ஜெர்மனி, யூகே எல்லா நாடுகளும் அவசர அவசரமாக போகிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த அவசரமாக போனாலுமே இந்த அணு உலைகள்லாம் இவங்க மீண்டும் ஆரம்பித்து அதுலேருந்து மின்சாரம் எடுக்கணும் அப்படின்ற போது ஐந்துலேருந்து பத்து வருட காலம் மினிமம் எடுக்கும். இந்த இடைப்பட்ட காலத்தில் இவங்க அவங்களுடைய மின்சார தேவைக்கு எரிபொருள் வாங்கணும், எல்என்ஜி வாங்கணும் அப்படின்னா ஒன்று ரஷ்யாட்டேருந்து வாங்கி ஆகணும், இல்லை அமெரிக்காட்டேருந்து வாங்கி ஆகணும். இந்த ரெண்டு சப்ளையருமே ஒன்றா சேர்ந்துருக்கிறாங்க அப்படின்ற போது ஐரோப்பாவோட நிலைமை என்ன ஆகும்னு பாருங்க. அமெரிக்காவும் ரஷ்யாவும் நாளைக்கு முடிவு பண்ணுறது தான் அந்த இயற்கை எரிவாயுடைய விலை. அந்த விலையை கொடுத்து தான் ஐரோப்பா வாங்க முடியும். ஸோ ஐரோப்பாவுடைய மின்சார கட்டணத்தை தீர்மானிக்க போகக்கூடிய சக்தின்றது அமெரிக்காட்டே ரஷ்யாட்டே இருக்கு. இன்ஃபேக்ட் ட்ரம்ப் வந்து அதை putin கையில கொடுத்துருவார், ஏன்னா அவங்களுக்கு நியரஸ்ட் சப்ளை அவங்க தான். ஸோ இனி இந்த ஐரோப்பிய நாடுகள் இனிமேல் இராணுவத்தை பெரிய அளவுக்கு கொண்டு போனாலும் என்ன இது பண்ணாலும் புத்தினை ஒதுக்கி வச்சுட்டு இந்த பழைய பாலிடிக்ஸ் இவங்க பண்ண மாதிரி புத்தினை ஐசோலேட் பண்ணி ரஷ்யாவை மட்டுப்படுத்தி வைக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கும் போது அது இனி வரக்கூடிய காலங்களில் சாத்தியம் இல்லை அப்படின்றதான் காமிக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா putin என்ன சொல்றாருன்னா அமெரிக்காவும் உக்ரைனும் போடப்பட போடப்பட்ட அதாவது இவங்க இப்போ போயிட்டு போ செயல்படுத்திட்டு இருக்கக்கூடிய அந்த ஒப்பந்தம் rare earth minerals, அது எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த இதுவுமே எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த rare earth மினரல்ஸோடைய யார் யார் கையில் அது இருக்கு அப்படின்றத பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து china, ரெண்டாவது பிரேசில், மூணாவது இந்தியா, நாலாவது ஆஸ்திரேலியா, அஞ்சாவது ரஷ்யா. இந்த நாடுகள்கிட்ட தான் இது இருக்குது. ரஷ்யாட்ட மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மூணு புள்ளி எட்டு மெட்டு மில்லியன் மெட்ரிக் டன் இருக்கு. ஸோ இப்போ இந்தியாவோடைய அந்த rare earth மினரல்ஸுமே ஒரு இப்போ இங்கே நல்லா கவனிங்க, china, பிரேசில், இந்தியா, ரஷ்யா, இந்த நாலு நாடுமே என்ன நாடுகள்னு பாருங்க, பிரிக்ஸ் நாடுகள். இன்னொரு நாடு ஆஸ்திரேலியா, அது வெஸ்டர்ன் பிளாக்ல இருக்கக்கூடிய நாடு. ஸோ ஆஸ்திரேலியாவால் மட்டும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளோட தேவைகளெல்லாம் கம்ப்ளீட்டாக ஃபுல்ஃபில் பண்ண முடியுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியாது.
அப்போது இந்த பிரிக்ஸ் நாடுகள்லேருந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இந்த பண்ணக்கூடிய அரசியல் எல்லாத்தையும் வச்சு அந்த பிரிக்ஸ் நாடுகளில் தான் இந்த கனிம வளங்கள் அதிகமாக இருக்குது. China, Brazil, India, Russia நான்கு நாடுகள்கிட்ட தான் அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் இருக்குது. அதில் அலேக்கா ஒரு நாட்டை வந்து பக்காவாக வெளியே எடுத்துட்டாரு ட்ரம்ப். யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரஷ்யா. ஏன்னா இன்னைக்கு நம்ம லித்தியம் அயான் பேட்டரி பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து அதிகமாக china ட்ட தான் இருக்குது, china வோட மோனோபோலின்னு சொல்லிட்டு. ஆனால் எலக்ட்ரிக் வெஹிக்கல்ஸாக இருக்கட்டும், நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், இல்லை ஒரு ராக்கெட் சிஸ்டமாக இருக்கட்டும், மிசைலாக இருக்கட்டும், எலக்ட்ரானிக்ஸ், ஏவியானிக்ஸ் எல்லாத்துலேயுமே இந்த rare earth minerals அப்படின்றது தேவை. ஆனால் ரஷ்யா இப்போதைக்கு அந்த கனிம வளத்தில் பார்த்தீங்கன்னா இத்தனை மில்லியன் டன் இருந்தோம், மூணு புள்ளி எட்டு மில்லியன் மெட்ரிக் டன் இருந்தோம். அவங்க வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு டன் தான் அதுலேருந்து வெளியில் எடுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய கெப்பாசிட்டின்றது அந்த அளவுக்கு தான் இருக்குது. இது மினரல்ஸ்ன்றது இதை வாஷ் பண்ணி நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஸோ வெகு விரைவில் அமெரிக்க நிறுவனங்கள் ரஷ்யாவில் போய் இந்த rare earth minerals எடுக்கிறதுக்கான வேலையை பார்ப்பாங்க. அதே மாதிரி ALUMINIUM உடைய ப்ரைஸ் அமெரிக்காவுக்கு வந்து ஒரு ஸ்டேபிளாக கிடைக்க போகுது. அமெரிக்கா மீண்டும் தன்னோட உற்பத்தி துறையை நோக்கி இது பண்ணுறது இருப்பாங்க. ஸோ இதில் இந்த கெய்னர்ஸ் லூசஸ் தியரியில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஐரோப்பா இதில் நிச்சயமாக அடி வாங்குது. உக்ரைனை ஒரு ஜோக்கராகவே மாற்றிட்டாங்க இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து. zelensky யை வச்சு இவங்க பண்ண பிராங்க்ன்றது இன்னைக்கு ரொம்ப பெரிய ஒரு ஒரு காஸ்ட்லியான ஒரு இதுவாக இருக்குது. ஒரு நாட்டில் அவ்வளோ ஆயிரம் வீரர்கள் உயிரிழந்து போரிட்டு தங்களோட உயிரை கொடுத்து அந்த நாட்டை காப்பாற்றணும்னு நினச்ச அந்த உக்ரைனுக்கு ஒரு தவறான தலைவர் இருந்து என்ன ஆயிருக்குன்னு பாருங்க. நிஜமாவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீரர்களுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய சல்யூட்டு கொடுக்கணும். russia ukraine போரில் ரஷ்யாவுக்கு நிகராக நின்று ஒரு வலிமையான இராணுவத்துக்கு நின்று ஒரு கடுமையான போர் இந்த மூன்று வருட காலம் எல்லாருமே என்ன சொல்றாங்க, ஆயுதங்கள் கொடுத்தாங்க. ஆயுதங்கள் கொடுத்தா மட்டும் பத்தாது, அங்கே வீரர்கள் நிற்கணும் கிரவுண்ட்ல. அந்த அளவுக்கு ஒரு மன உறுதியோட இந்த காலகட்டங்கள், இந்த ஒரு நூற்றாண்டு காலகட்டங்களில் செயல்பட்ட ஒரு இராணுவம்னு பார்த்தீங்கன்னா உக்ரைனிய இராணுவம். நிச்சயமா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட்டு கொடுக்கணும். பட் அவங்க அரசியல் தலைமை சமயோசிதமா யோசிக்காம ஒரு இன்னொரு நாட்டை நம்பி உட்காந்துட்டு இருந்ததுனால ஒரு ஆட்சி மாற்றம் அமெரிக்காவில் நடந்த போது இன்னைக்கு உக்ரைனோட த தலையெழுத்தே பார்த்தீங்கன்னா தலையில மாறி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஓகே, இப்போ இன்னொரு விஷயமும் நடக்குதுங்க. கனிம வளங்களை அமெரிக்காவும் ரஷ்யாவும் சேர்ந்து எடுக்கிறாங்க. இது எப்படி வெளியில கொண்டு போவாங்க? பிளாக் சி கருங்கடல் வழியாக தான் வெளியில கொண்டு போகணும். அப்போ கருங்கடலில் இருக்கக்கூடிய கிரீமியா மற்றும் உக்ரைனோட அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய சில முக்கியமான துறை துறைமுகங்கள். இப்போ இதை அமெரிக்காவும் ரஷ்யாவும் கை வைப்பாங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அதுவும் ரஷ்யா கையில தான் போக போகுது. ஸோ பிளாக் சீல இருக்கக்கூடிய அந்த போர்ட் ஆக்சஸ், உக்ரைனோடைய அந்த நெற்களஞ்சியம், அந்த கோதுமை மற்றும் சூரியகாந்தி, அதுக்கு இருக்கக்கூடிய அந்த போர்ட்டுமே இப்போ காலியாக போகுது. அதுவுமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக இப்போ ரஷ்யாவுடைய கண்ட்ரோலில் போகிறதுக்கான இது தெளிவாக இருந்துச்சு. ஏன்னா நீங்கள் அவ்வளோ ஆயிரம் கனிம வளங்களை வெளில எடுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து போர்ட் தேவை. அப்போ உக்ரைனை நம்பி ஒரு போர்ட்டை இவங்க ஆப்ரேட் பண்ணுவாங்கன்னா பண்ண மாட்டாங்க. ஸோ போர்ட்டும் ரஷ்யா கையில் போக போகுது. இது ஒன்று ஒரு நாலு டு ஐந்து மாத காலத்தில் நம்ம தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு அப்படின்ற போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த ALUMINIUMக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினைந்து சதவீதம் வரி விதிச்சிருந்தாங்க அமெரிக்கா. ரஷ்யாட்ட இருந்து தடு வாங்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு மேஜர் சப்ளைட்டேருந்து நீங்கள் வாங்கலை அப்படின்னா அடுத்த சப்ளையரை வைக்கிற ரேட்டில் தான் நீங்கள் வாங்கணும். ஸோ அந்த பாயிண்ட்லேயும் இப்போ இப்போ வந்து ரஷ்யாவுக்கு ஒரு கொடுத்தக்கூடிய ஆஃபரில் அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய ஒரு இது இருக்குது. அந்த ALUMINIUMோட விலை குறையும் போது அங்கே இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புகள் உருவாகுதா இருக்கட்டும், இல்லை அங்கே இருக்கக்கூடிய விலை கம்மியாகும் பொழுது ட்ரம்ப் தன்னோட மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஜஸ்டிஃபிகேஷன்றது வேலிடாக இருக்கும். பாருங்க, அந்த போரை நிறுத்தின, அதன் பிறகு putin ஓட ஒரு நல்ல ஒரு ஏற்படுத்தின, putin உடனடியாக நமக்கு ரெண்டு மில்லியன் டன் அப்படின்ற அந்த ALUMINIUM வருஷம் கொடுக்குறேன் அப்படின்னு இருக்காப்புல, எவ்வளோ பெரிய மாற்றத்தை நான் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ரஷ்யா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு putin சொல்லும்போது இன்னொரு லைட்டாக china க்கு ஆறுதலான ஒரு வார்த்தையை சொல்றது, நாங்கள் இந்த சப்ளை கொடுக்கறதுனால ALUMINIUM ப்ரைஸ்லாம் கீழே விழுந்துராது, மார்க்கெட்லாம் பெரிய லெவலில் பாதிக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரஷ்யா வந்து china வை எவ்வளோ பெரிய ஜோக்கராக மாற்றிருக்காங்கன்னு பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எத்தனை பில்லியன் டாலர் பணத்தை கொண்டு போய் ரஷ்யாவில் போட்டு இந்த போருக்கு தேவையான பல ஆயுதங்கள், முக்கியமான வெடிப்பொருட்கள் எல்லாம் அந்த ரஷ்யா china க்கு சப்ளை, china வந்து ரஷ்யாவுக்கு சப்ளை பண்ணி அமெரிக்க சாங்ஷன்ஸ் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு ரஷ்யாவுக்கு இந்த இந்த இடத்துல அவங்க தோக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீரர்களை மட்டும்தான் அனுப்பல, மிச்சம் எல்லா உதவிகளும் china செஞ்சாங்க. இனி அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒன்று சேரும்போது இந்த நடவடிக்கைகளால் சீனாவுக்கு ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு அப்படின்றது நம்ம டீட்டெயிலாக ஒரு ஆராய்ச்சி செய்து ஒரு நம்ம வந்து ஒரு கட்டுரையை நம்ம போடுவோம். பட் மேஜர் டென்ட் இருக்க போகுது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ ரஷ்யா அடுத்தது காப்பரை கையில் எடுத்தாங்கன்னா நமக்கு இங்கே ஸ்டெர்லைட்டால் ஏற்பட்ட அந்த பிரச்சனை, இப்போ காப்பர் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணதுலேருந்து இப்போ இம்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு மறக்காம உங்கள் பதிவை போடுங்க. நமக்கு காப்பர் என்ன ரேட்டில் கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு ஒரு மூணு வருடம் முன்னாடி, இப்போ நம்ம ரீட்டைலில் காப்பர் நம்ம எந்த ரேட்டில் வாங்கிட்டு இருக்கோம், குறிப்பாக அந்த எலக்ட்ரிக்கல் ஒயர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ காப்பரில் இது பண்ணும்போது அதுவும் இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்கும். ஸோ இந்த மேனுஃபேக்சர் மைனிங்கில் இந்தியா அமெரிக்கா ரஷ்யாவுடைய அந்த கூட்டணியில் நிச்சயமாக இந்தியா தன்னோட ஸ்பேஸை கிரியேட் பண்ணணும். அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த பேச்சு அந்த கிரியேட் அந்த ஸ்பேஸ் கிரியேட் பண்ணும்போது தான் ஐரோப்பிய நாடுகள் அழுத்தத்தில் வருவாங்க, இந்தியாவோடைய நம்ம பார்ட்னர்ஷிப் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த அழுத்தத்தில் வருவாங்க. ஏன்னா china க்கு அடுத்த ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்ட நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மனித வளத்தை கொண்ட நாடு அப்படின்றது இந்தியா தான். ஸோ இது ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஜியோ பாலிட்டிக்ஸ் ரொம்ப வேகமாக மாறிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அடுத்த காணொலியில் இன்னொரு டீட்டெயில்டு சப்ஜெக்டோட மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்.